அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா 2.25 ஏக்கராங்க. நீங்கள் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் தேவைக்கேற்ப வந்து பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இது ஆவரேஜாக எடுத்திங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலைதானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா இன்னும் கம்மி பண்ணி பேசலாங்க. இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கம்பெனி, ஃபேக்ட்ரி எதுக்கு வேணாலும் இது பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து மல்டி பர்பஸ் லேண்டுங்க. எதுக்கு வேணாலும் யூஸ்ஃபுல் ஆகுங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.